டே செல்லம், அடியாப்பட்டு, டேய் உனக்கு தெலுங்கு தெரியுமா?
ஐயோ தெரியுமே, நான் கத்துறேன் உனக்கு தெலுங்கு.
என்னத்தா?
ஆ சரியா, நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
ம் சொல்லுடா. ம் பல்பு.
சரி, இதுக்கு பேர் என்ன சொல்றோம்? இதுக்கு பேர் நம்ம தமிழ்நாட்டில் பல்புன்றோம்.
ம்
இதே ஆந்திராவில் இதுக்கு பின்னாடி லூ போட்டு பல்பு லூ.
நாடா பெட்டி.
அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? அதுக்கு பேர் பெட்டின்றோம். அதுக்கு பின்னாடி லூ போட்டு பெட்டி லூ.
3 மாசம் பானாரா? 3 மாசம்.
பின்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு கத்துனது எனக்கு தாம்மா தெரியும்.
நீ 3 மாசமா போய் கத்துக்கணும் தெலுங்கு, நான் 3 நிமிஷத்துல கத்துக்கிட்டேன்.
ஆ என்னம்மா சொல்றேன்? எனக்கு கோவம் வந்துச்சு. நான் 3 மாசம் கத்து, நீ 3 நிமிஷம் எப்படி அது?
அம்மா ராஜா ஐருட்டு பாப்பாத்தி நான் கத்துக்கிறேன்டா.
ஏ ராசாத்தி பீஸ் ஊத்தி. நான் எதுவும் பண்ணல, அவரு பீஸ் ஊத்தின்னு சொன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நான் 3 நிமிஷத்துல கத்துக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா ஆமாண்டா, பார்க்கலாம்டா.
நிஜமா சொல்றேன்னு பாப்பமா. சரி, இதுக்கு பேர் என்ன சொன்ன?
பல்பு பலபலோ
ஆந்திரா மொழியில என்னதா?
பலபலோ பெட்டி பேட்டேலோ மரதகம் மரதங்களோ கேஜி கேஜிலு.
சரிதான். அப்ப அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் இதுக்கு அப்புறம் யாருக்கு போடு.
அம்மா ராஜாத்தி ஐருட்டு பாப்பாத்தி நான் லூ போடுறதுல ஃபேமஸ்டா.
ஆ சத்தியமா
கேட்டு பாரு, நான் லூ போட்டே பழகப்பட்டவோ.
நீ அதுக்கு போட மாட்டேன்ற?
எல்லாத்துக்கும் போடுடா, போடுடா.
போட மாட்டேன். அப்ப உங்க அம்மா இதுக்கு போடுவா.
ஏய்
நோ, இது பேர் பூ, இதுக்கு பேர் லூ போட்டு சொல்லலாம். பேர் சொல்றாரு. எனக்கு அப்பா பேர் இருக்கிற சரக்குன்னு சொல்றாரு பேர்.
டே அனாசர வெட்ட நான் ஏன் நீ அதில் வச்ச வாயே?
ஓ, நான் எங்க சைலே.